வணக்கம், இது நம்பிக்கை. Why what ஹவுன்ற இந்த சீரீஸ் மூலமா அரிய அறிவியல் தகவல்களை நம்ம ஒவ்வொரு நாளுமே தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில இன்றைக்கும் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். தகவல்களை நம்மிடையே பகிர்ந்து கொள்வதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு திருஞானம் அவர்கள் இருக்காங்க. அவரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், திசை காட்டும் கருவியான இந்த காம்பஸை வந்து எப்படி மாத்தி மாத்தி வச்சாலுமே அதனுடைய அந்த காந்த ஊசி வடக்கு பகுதியை நோக்கியே வந்து போகும். அதுக்கான காரணம் என்ன சார்?
நீங்கள் சொன்ன மாதிரி திசை காட்டும் கருவி காம்பஸ் நம்ம எப்படி தான் திருப்பி திருப்பி வச்சாலும் அதனுடைய நீடில் எப்போதுமே வடக்கு திசை நோக்கி இருக்குது. இதற்கு காரணம், அடிப்படையான காரணம், பூமியே ஒரு பெரிய காந்தமாக இருக்குது அப்படிங்கிறதான். நம்ம எல்லாருக்குமே தெரிந்த சில அடிப்படை உண்மை, ஒவ்வொரு காந்தத்துக்கும் இரண்டு துருவங்கள் உண்டு, வட துருவம், தென் துருவம். ஒருமித்த துருவங்கள் ஒன்றை ஒன்று விலக்கும், எதிரெதிர் துருவங்கள் ஒன்றை ஒன்று ஈர்க்கும். ஒரு காந்தத்தின் வட துருவம் மற்றொரு காந்தத்தின் தென் துருவத்தை ஈர்க்கும். திசை காட்டும் கருவி காம்பஸ் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து திசை காட்டும் கருவியில் உள்ள ஊசி ஒரு பெர்மனன்ட் மேக்னெட், நிரந்தரமான காந்தம். இந்த ஊசியின் ஒரு முனை வட துருவமாக இருக்கும், மற்றொரு முனை தென் துருவமாக இருக்கும். வடமுனையில் பெரும்பாலும் ஒரு ரெட் கலர் பூச்சி பூசப்பட்டிருக்கும். இந்த நீடில் எப்போவுமே சுதந்திரமாக சுழலும் வகையில் அமைக்கப்பட்டிருக்கும். அதே போல் பூமியே ஒரு மிகப்பெரிய காந்தம் அப்படின்னு சொன்னோம். பூமிக்கு மிகப்பெரிய மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்குது. எதனால்? பூமியின் மையத்தில் இரும்பு, நிக்கல் போன்ற உலோகங்கள் அதிக அளவில் இருப்பதால் இந்த காந்தப்புலம் உருவாகியிருக்கு. இப்போ நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், பூமிக்கு ஜாகிரபிக்கலாக north போல், சவுத் போல் இருக்குது. அதே மாதிரி magnetic north pole, magnetic south pole அப்படின்னும் பூமிக்கு இருக்குது. ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், பூமியின் ஜாகிரபிக் north போலுக்கு பக்கத்தில் பூமியின் மேக்னெட்டிக் சவுத் போல் இருக்குது. அதே மாதிரி பூமியின் ஜாகிரபிக் சவுத் போலுக்கு பக்கத்தில் பூமியின் மேக்னெட்டிக் north போல் இருக்குது. இந்த அடிப்படையின் காரணமாகவே திசை காட்டியின் காம்பஸுடைய நீடில் எப்போதுமே வடக்கு நோக்கி காட்டுது. ஏன்னா பூமியுடைய மேக்னெட்டிக் சவுத் போல் பூமியின் ஜாகிரபிக் north போல் பக்கத்தில் இருக்குது. அதனால் திசைகாட்டியின் north போல் பூமியின் மேக்னெட்டிக் சவுத் போலை நோக்கி எப்போதுமே திசையை காட்டுது. காம்பஸுடைய மேக்னெட்டிக் நீடில், அதனுடைய சிவப்பு சாயம் பூசப்பட்ட north போல் நீடில் எப்போவுமே எதை நோக்கி நிற்குது? பூமியின் மேக்னெட்டிக் சவுத் போல் அதை நோக்கி நிற்குது. அது எங்கே இருக்குது? உண்மையில் பூமியோட ஜாகிரபிக் வடதுருவத்தை பக்கத்தில் போகுது. பூமியின் புவியியல் வடதுருவத்தை நோக்கி போகுது. ஏன்னா அங்கே தான் பூமியின் மேக்னெட்டிக் சவுத் போல் இருக்கு. ஸோ ஒன்றை ஒன்று ஈர்ப்பது என்ற அடிப்படையில் காம்பஸுடைய north போல் பூமியின் மேக்னெட்டிக் சவுத் போலை நோக்கி வடதிசை நோக்கி நிற்கிறது.
சார், எல்லாருமே நீர்வீழ்ச்சிகளை நோக்கி படையெடுத்து போகக்கூடிய ஒரு காலத்துல தான் நம்ம இருக்கோம். இந்த சமயத்துல இந்த உலகத்திலேயே உயரமான நீர்வீழ்ச்சி என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டா அது பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன்.
உலகின் மிக உயரமான நீர்வீழ்ச்சி ஏஞ்சல் நீர்வீழ்ச்சி, angelfalls. இது வந்து தென் அமெரிக்கா கண்டத்தில் உள்ள venezuela நாட்டில் உள்ளது. இந்த நீர்வீழ்ச்சியின் மொத்த உயரம் நைன் செவன்டி நைன் மீட்டர்ஸ், தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது மீட்டர்ஸ் அல்லது மூவாயிரத்தி இரநூத்தி பன்னிரெண்டு அடி. இதில் வந்து சிங்கிள் டிராப் ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரே தொடர்ச்சியாக அருவி விழக்கூடிய உயரம் எண்ணூற்றி ஏழு மீட்டர்ஸ், ரெண்டாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி எட்டு அடி. அந்த அளவுக்கு ஒரு மிக உயரமான நீர்வீழ்ச்சி. இது ஏஞ்சல் நீர்வீழ்ச்சி என்று அழைக்கப்பட காரணம் அதை கண்டுபிடித்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டில் அமெரிக்க விமானி ஜிம்மி ஏஞ்சல் அப்படிங்கிறவர் தங்கத்தை தேடி பறந்து சென்றபோது இந்த அருவியை கண்டறிந்தார். அதனாலே அவரின் பெயரால் angelfalls என்று இன்றும் அழைக்கப்படுகிறது. இது ஒரு உயரமான நீர்வீழ்ச்சி என்பதால் இதிலிருந்து பரவும் துளிகள், நீர்த்துளிகள் கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் தூரம் வரை பரவுகின்றன. ஒரு இயற்கை அழகுமிக்க ஒரு பல்லுயிர் சூழலில் காணப்படும் நீர்வீழ்ச்சி என்ற போதும் இதை சென்று அடைவது சிரமமான ஒரு பாதை. விமானம், படகு மற்றும் நடைப்பயணம் மூலமாக தான் இந்த அருவியை சென்று அடைய முடியும். இந்த மிக உயரமான தொடர்ச்சியான நீர்வீழ்ச்சி என்பது அதனுடைய பல்லுயிர் சூழல், இயற்கை அழகு காரணமாக உலக புகழ்பெற்ற ஒரு நீர்வீழ்ச்சியாக இருக்கிறது.
Fine sir, ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு இந்த நீர்வீழ்ச்சியை பத்தி கேள்விப்படும் போது. சார், மனிதர்கள் எல்லாத்துக்கும் ரெண்டு கை இருக்கு, மூன்றாவது கையா அவங்க கிட்ட இருக்கிறது செல்போன் தான். ஆனா இந்த செல்போன் வந்து எப்படி இயங்குதுன்றதை பத்தியே பல பேருக்கு தெரியாம இருக்கும். இதை பத்தி சொல்லுங்க சார்.
மனிதர்களின் அத்தியாவசிய தேவையாக மாறிவிட்ட செல்போன்கள் பேசுவதற்கு மட்டுமல்ல, பல்வேறு வகை தகவல்களை பரிமாறிக்கொள்வதற்கும் ஒரு மிகச்சிறந்த கருவியாக உள்ளன. அடிப்படையில் செல்போன்கள் என்பவை நம்முடைய குரல் மற்றும் டேட்டாவை டிஜிட்டல் சிக்னல்ஸாக மாற்றி உலகெங்கும் பரிமாறிக்கொள்ள உதவும் சாதனங்கள். ஒரு செல்ஃபோனில் என்னெல்லாம் இருக்குங்கிறத முதல்ல பார்க்கலாம். ப்ராசஸர், இது வந்து செல்ஃபோனின் மூளை போன்றது. அடுத்து மெமரி, டேட்டா, ஆப்ஸ் இதையெல்லாம் சேமிக்க பயன்படுகிறது. ஸ்க்ரீன், இதில் வந்து டிஸ்பிளே ஸ்க்ரீன், டச் ஸ்க்ரீன். ஒன்று தகவல்களை உள்ளீடு செய்யவும் தகவல்களை பார்ப்பதற்கும் பயன்படுகிறது. அடுத்து பேட்டரி, செல்ஃபோனுக்கான மின்சாரத்தை வழங்குகிறது. அடுத்து சென்சார்கள், மொபைல் ஃபோனின் பல்வேறு பயன்கள் இந்த சென்சார்ஸ் மூலம்தான் சாதிக்கப்படுது. அது accelerometers, gyroscopes, G P S, camera, microphone, proximity sensor, இந்த மாதிரி பல வகை சென்சார்கள் ஒரு ஸ்மார்ட் ஃபோனில் இருக்குது. அடுத்து ஒரு மைக்ரோ ஆண்டனா, இது வந்து ஒயர்லெஸ் சிக்னல்களை பெறுவதற்கும் அனுப்புறதுக்கும் பயன்படுது. செல்ஃபோன் மூலம் நம்ம பேசுகிறது எப்படி கம்யூனிகேட் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். நாம் செல்ஃபோனில் பேசும்போது நம்முடைய குரல் மைக்ரோஃபோனால் பெறப்படுகிறது. இது முதல்ல எலக்ட்ரிக்கல் சிக்னல்ஸாக மாற்றப்பட்டு பின்னர் ரேடியோ வேவ்ஸாக மாற்றப்படுது. இந்த ரேடியோ சிக்னல் செல்ஃபோனில் உள்ள ஆண்டனா மூலமாக செல் டவருக்கு போகுது. செல் டவர் ஒரு ரிசீவராகவும் டிரான்ஸ்மிட்டராகவும் செயல்படுது. நம்முடைய மொபைலிருந்து போகக்கூடிய ரேடியோ சிக்னல்ஸை ரிசீவ் பண்ணி அது வந்து ஒரு செல்ஃபோன் நெட்வொர்க்குக்கு அனுப்புது. இந்த நெட்வொர்க் சிக்னலை மொபைல் சுவிட்சிங் சென்டருக்கு அனுப்புது. இந்த சுவிட்சிங் சென்டர் என்ன பண்ணுது, நீங்கள் யாரை அழைக்கிறீர்களோ அந்த நபர் எந்த டவருக்கு பக்கத்தில் இருக்கிறாரோ அந்த டவருக்கு சிக்னல் அனுப்புது. இந்த ரேடியோ சிக்னல்ஸ் அந்த செல்ஃபோன் டவர்லேருந்து யாருக்கு அழைக்கிறோமோ அவருடைய செல்ஃபோனுக்கு போகுது. இந்த டிஜிட்டல் சிக்னல்ஸ் மீண்டும் ஒலி அலைகளாக மாற்றப்பட்டு ஸ்பீக்கர் வழியாக வெளிவருகின்றன. செல்ஃபோன்கள் ஆண்ட்ராய்டு அல்லது ஐஓஎஸ் போன்ற மென்பொருட்களால் இயக்கப்படுகின்றன. மொத்தத்தில் செல்ஃபோன் என்பது பல்வேறு வகையான ஹார்ட்வேர், சாஃப்ட்வேர் மற்றும் தொலைத்தொடர்பு தொழில்நுட்பத்தின் ஒருங்கிணைப்பு. இது நம்முடைய குரல் மற்றும் டேட்டாவை டிஜிட்டல் சிக்னல்ஸாக மாற்றி உலகெங்கும் உள்ள சாதனங்களுடன் இணைக்கிற ஒரு அற்புதமான கருவி.
Fine sir, why, what, ஹவுன்னு மூன்று முக்கிய கேள்விகளுக்கு தெளிவான விளக்கங்களை கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி சுமேன்.